சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அருகாமையில் காட்பாடிக்கு திருவலம்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கிருந்து 5 மைலில் மேல்பாடின்னு ஒரு ஊர், அது பக்கத்தில் வள்ளிமலை என்று ஒரு ஊர். சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ, வீடும் சுரர்மா முடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழும் கழலே என்று அருணகிரியார் சொல்லுகிறார். 4 இடங்களிலே முருகப்பெருமான் திருவடி பட்டதாம். 4 இடம். தேவர் தலையில, வேதத்தில, இந்த வெங்காடு எங்கன்னா வள்ளி மலையில பட்டுதான். வள்ளி மலை நம்ம வந்து தேவர் தலையை பார்க்க முடியாது, வேதத்தின் மறையை நம்ம தேட முடியாது, வள்ளிமலையை எல்லாரும் பார்க்கலாம்.
வள்ளிமலை பார்க்கலாம்.
வாரியார் சின்ன பையனா போகும்போது முருகப்பெருமான் திருவடி வைத்த இடத்திலே நான் எப்படி என் காலை வைப்பேன் என்று கால் கூசியதுங்கிறார். அந்த வள்ளியம்மையாருக்கு 1962 திருப்பணி செய்து குடமுழுக்கு விழா செய்கிறார். எப்பயும் ஆகஸ்ட் 15 திருவண்ணாமலையில் சுவாமிக்கு பிரசங்கம் எப்பவும் இருக்கும். அவருக்கு அதுக்கப்புறம் 20ஆம் தேதி வள்ளிமலையில் கும்பாபிஷேகம் ஏற்படுத்தார். 30,000 தேவை. அப்போ 30,000 பெரிய அமௌண்ட்.